வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசி பக்கத்துல இருக்க குத்துக்கல் வலசைக்கு தாங்க வந்திருக்கிறோம். என் பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குத்துக்கல் வலசைக்கு பேர் காரணம் வர்ற காரணமா இருக்கிற அந்த குத்துக்கல் தாங்க இருக்குது. நாம இன்னைக்கு இங்க இருக்க மக்கள்கிட்டயே இந்த குத்துக்கலுக்கும் இந்த ஊருக்கு என்ன சம்பந்தம், எதனால இந்த ஊருக்கு இந்த பேர் வந்துச்சுங்க நல்லா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
பாறை வச்சு தான் எங்கள் ஊருக்கு பேர். இது வந்து பழைய சின்ன கோயிலாக இருந்தது. அந்த பாறை வச்சு தான் எங்களுக்கு குத்துக்கல் வலசை இருந்தது. இப்படிலாம் ஃபுல்லாக வெறும் காடாக இருந்தது. பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சூலாயுதம் பீடம்லாம் இருந்துச்சு. காலப்போக்கில் அதெல்லாம் மாற்றிட்டு இப்போ ராமர் இளமலை ராமசாமியை கோயிலாக மாற்றி இப்போ எல்லாருக்கும் வந்து சாமி போய் கும்பிடுறாங்க. குத்துக்கல் வலசைங்கிறதுக்கு இந்த ஒன்று தான். பக்கத்தில் கணக்கப்புற வலசை, பெரிய வலசெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஊரில் உடம்பு சௌரியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த கோயில் வந்து இருப்பாங்க. பக்கத்தில் அங்கே சுணம் உண்டு. அதில் வந்து காலையில் வந்து குளிச்சுட்டு தீர்த்தம் சாப்பிட்டுட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இங்கே வந்து பொழுது முழுக்க இருப்பாங்க. ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு அவங்களுக்கு அந்த இது க்ளீன் ஆயிரும். புன்னகை மன்னன், ஒருவடு இருவாசல், பாசமுள்ள பாண்டியர், ஒரு பாரத் படம் ஒரு படம் எடுத்தாங்க. தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி ஒரு பாடல் வரும் பார்த்தீங்களா, அது என்ன படம்னு தெரியல. அங்கே அந்த படமும் இங்கே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாடகமாக எடுத்தாங்க. சூலம்னு ஒரு நாடகம் பார்த்துருப்பீங்களா, அது உள்ளே இருந்து ஒரு நாகம்லாம் வரத மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அதுங்க தான் எடுத்தது.
கல்லானது பார்த்தீங்கன்னா பல வருஷமாவே எந்த ஒரு சப்போர்ட் இல்லாம தானாவே இப்படி தனியாக தான் நின்றுகிட்டு இருக்குது. இது கீழே இருந்த பாறைகளை பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த காலத்திலே தங்களோட பயன்பாட்டுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குடஞ்சு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த குத்துக்கல் இந்த இடத்துல இந்த மாதிரி தனியாக அமைஞ்சிருக்கிறதுனால தான் இந்த ஊருக்கு குத்துக்கல் வலசை அப்படின்னு பேர் வந்திருக்குது. குத்துக்கல் வலசைன்னு பார்த்தீங்கன்னா குத்துக்கல் ப்ளஸ் வலசை. வலசைனா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல், அதாவது சரௌண்டிங் அப்படின்னு அர்த்தம். குத்துக்கல் இருக்கிற ஒரு சுற்றுச்சூழல்ல இந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ஊருக்கு குத்துக்கல் வலசை அப்படிங்கிற பேர் வந்து வந்திருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிர்வாண சாமியார் அப்படிங்கிற ஒரு சாமியார் இந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. இந்த பெரிய மலைக்கு கீழே இருக்க கேப்ல பார்த்தீங்கன்னா செங்கலை வச்சு இந்த அறையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை ஒன்று இருக்குது. நாம் அந்த மலைக்கு மேலே இருந்து பார்த்தோம்னா இந்த குத்துக்கல் வலசை, பக்கத்தில் கணக்கப்புள்ள வலசை, பெரிய புள்ள வலசை எல்லா ஊருமே இங்கேருந்து பார்க்கும்போது நல்ல ஒரு கிளியர் வியூவாக தெரியுது. ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து கட்டாயமாக இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணணும். ஏன்னா இங்கே இருக்க கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மலையும் பார்க்கறது கட்டாயமாக வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பொதுமக்களுக்கு வந்து ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து கட்டாயம் சுத்தப்படுத்துறதுக்கும் இங்க இருக்க குப்பைகள் எல்லாத்தையுமே அள்ளதுக்குமே கட்டாயம் யாராவது வந்து முயற்சி பண்ணணும். அப்பதான் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் ஒரு சுற்றுலா தலமாக மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.